இப்போ ஆதவ் அர்ஜுன் போய் விஜய் கட்சியில் சேர்வாருன்னு ஒரு ஒரு புரளி வருது. ஆனால் விஜய் சேர்ப்பாரா? விஜய் ஒன்றாம் நம்பர் பயந்தாங்குழியாக இருக்கார். stalin னு பேர் சொல்லி திட்ட மாட்டேங்கிறாரு, உதயநிதினு பேர் சொல்லியும் திட்ட மாட்டேங்கிறாரு. அவ்வளோ பயப்படுறாள். ஆதவ் அர்ஜுனை சேர்த்தா stalin கோவாமல் ஒரு பக்கம் போகும்ல, எங்களை பார்த்து மன்னராட்சிங்கிறான் அவனை சேர்க்குறையா அப்படின்னு பண்ணுவாங்க. விஜய் இவரை சேர்ப்பாராங்கிறதும் இப்போ சந்தேகம். ஏன்னா விஜய் எப்போவுமே திமுகவுக்கு அனுசரித்து போகிறார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து. அதனால் ஆதவ் அர்ஜுன் வருங்காலத்தில் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்குள்ளே எல்லா பேருக்கும் கோபம் வந்துருச்சு. இந்த dmk மந்திரி, இந்த அன்பரசன் ஒரு மந்திரி, இந்த நம்ம இவர் பொன்முடி, அவர் என்ன சொல்கிறாரு, லாட்ரி டிக்கெட் விற்றாள், லாட்ரி ஏஜென்ட்டு அப்படிங்கிற. இவங்க என்னமோ யோகிய மாதிரி. பொன்முடி என்ன யோகியரா? செம்மனை செம்மனை விற்ற ஆளாச்சே நீங்கள், மணல் மணல் கொள்ளையில் ஈடுபட்ட ஆளாச்சே. அதனால் நீங்கள் பண்ணின வியாபாரம் அதை விட மோசமான வியாபாரமாச்சே. ஒரு செம்பு இது விற்கிறவர், லாட்ரி விற்கிறவர் எங்கள் இவரை பற்றி பேசுவதா உதயநிதினு? உதயநிதி என்ன வானத்திலேருந்து குதிச்சவரா? அவரை பற்றி பேசுகிறதுக்கு என்ன தகுதி வேணும்? உங்கள் உதயநிதியை சினிமா துறையில் ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்காரு, சினிமா துறையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் போய் லாட்ரியில் ஃப்ராடு பண்ணுறவங்களை பற்றி பேசுகிறதுக்கு உங்கள் யாருக்குமே அடிப்படை தகுதி இல்லையே. திமுகவில் ஒருத்தன் வாங்க, தகுதி உள்ளவன் ஒருத்தன் வாங்க, ஊழல் பண்ணாதாலும் ஒருத்த ஆள் வாங்க, அப்போ நீங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனை திட்டலாம். அவ்வளோ பேரும் ஒன்றா நம்பர் அயோக்கியர்கள். நீங்கள் போயிட்டு அவர் வந்து லாட்ரி லாட்ரி நாங்கள் நேற்றே பேசணும், லாட்ரியில் ஃப்ராடு பண்ணது எண்ணூறு கோடியெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஊழலை பற்றி பேசலாமான்னு. ஆனால் அவர்களே குறை சொல்வதற்கு உங்களுக்கு இது இல்லையே. அவங்களாச்சும் எண்ணூறு கோடி, நீங்கள்லாம் எட்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடியில் கணக்கு போகுது. அதனால் ஆதவ அர்ஜுனுக்கு நாங்கள் சொல்லும் இது, விசிகாவை விட்டு நீங்கள் வெளியில் வந்தால் உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். காரணம், விசிகாங்கிற கட்சி வந்து கொள்கையாக உள்ள கட்சி இல்லை, ஒரு ஜாதியின் அடிப்படையில் உருவான கட்சி. அந்த தலைவர் கொண்டு போகும் கொள்கைகள் எல்லாம் ஜாதிக்கு எதிராகவும் மனசாட்சிக்கு எதிராகவும் நீங்கள் தமிழர்களுக்கு எதிராகவும் என்ன நீங்கள் இதை பார்த்துக்கங்க. நீங்கள் அவ்வளவு டூ ரெண்டாயிரத்து ஒம்போதில் அத்தனை பேரை கொலை செய்தான் அந்த ராஜபக்சே. படுகொலை காட்டி கொடுத்தது திமுக. அவங்க கூட போய் திருமாவளவன் போய் கை குலுக்கிட்டு வந்தாங்கல்ல, அன்னைக்கே போச்சு உங்கள் மேலே உள்ள மரியாதையும் மதிப்பு. நீங்கள்லாம் தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் பேசுகிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள். அதனால் ஆதவ அர்ஜுனை வந்து கட்சி விட்டு வழங்கினது மிகப்பெரிய நாடகம், திருமாவளவன் போட்ட மிகப்பெரிய நாடகம். இப்போ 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 என்ன சொல்கிறாரு? என்ன விஜயை பற்றி, விஜய் என்னை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காரு. பாச போராட்டம் இருந்ததே, இப்போ என்ன பாச போராட்டம் வெளியில் காமிங்களே, இப்போ stalin பக்கம் சாஞ்சிட்டிங்களே.
அதனால் விஜய்க்கு சொல்கிறேன், திருமாவளவனை கழட்டிட்டு வெளியில் வந்தால் தான் நீங்கள் அரசியல் நடத்த முடியும். திருமாவளவனுக்கு ஆதரவாக இருந்தால் நீங்கள் கூடிய சீக்கிரம் பொட்டி படுக்கையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி இரநூறு கோடியை வாங்கிட்டு படத்தில் நடிப்பதற்கு ரெடி ஆயிருங்க. திருமாவளவனுக்கு இவ்வளோ மதிப்பு கொடுக்கறதுல அர்த்தமே இல்லை. காரணம், திருமாவளவன் போலி நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி அரசியல்வாதியை நான் பார்த்ததே இல்லை. ஆப்பர்ச்சுனிஸ்டிக் அப்படின்னா வருதான், அதாவது சந்தர்ப்பவாதி திருமாவளவன். அவரை எதிர்த்து ஆதவ் அர்ஜுன் வந்து வெளியில் வர வேண்டும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டீங்களா உண்மையான திருமாவளவனின் நிறம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தமிழ்நாட்டு மக்களும் புரிஞ்சுக்கங்க, பார்த்துக்கங்க. ரூபாயை வாங்கிட்டு ஒரு ஆளை கட்சியில் சேர்க்கிறது, பேச சொல்லி தூண்டி விடுறது, stalin இதானோன்னா அவனை பலிகடை ஆக்குறது, இதெல்லாம் ஒரு அரசியலா? இவர்களெல்லாம் ஒரு கொள்கை ரீதியான அரசியல்வாதிகளா அப்படிங்கிறத நாங்கள் திருமாவளவனுக்கு கேள்வியாக வைக்க விரும்புகிறோம். அடுத்த செய்தி, இன்னைக்கு சென்னை அண்ணன் இதில் வந்து சட்டசபை கூட்டம்னு ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி சட்டசபை கூட்டத்தில் இருக்கைகள் எல்லாம் மாற்றி அமைச்சிருக்காங்க. ஒரு ஆளுக்காக இருக்கை மாற்றி அமைச்சது யாருன்னா ஒரு ஆளுக்காக துணை முதல்வராக வந்துட்டார்ல, அவருக்கு முக்கியமான இருக்கை கொடுக்கணுமா. அதனால் துணை முதல்வர்னு சொல்லி உதயநிதிக்கு சீட்டை எப்படி ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். முதல்ல வந்து stalin முதலமைச்சர், அப்புறம் ரெண்டாவது துணை முதலமைச்சர்னு உதயநிதியில் உட்கார வைக்கணும். ரெண்டாவது துரைமுருகன் உட்கார வச்சுட்டாங்க. ஏன் உட்கார வச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, துரைமுருகன் எந்த நேரம் பார்த்தும் கவுத்திடுவார். இப்போ விழுப்புரத்தில் என்ன பண்ணார், நீ என்கிட்டே விளாடுறேன்னு சொல்லி ஸ்டாலின்ட்டையும் கேட்கல, யாரும் கேட்கல, சாத்தனூர் டேமை திறந்து விட்டார். அடித்து விழுப்புரமே கதிகலங்கி போச்சு. stalin பார்த்தாரு, இவரை பதிச்சுக்கிட்டிங்கன்னா இதை டேமே திறந்து விட்டுருவார் நம்மளை கேட்காம அப்படின்ட்டு பக்கத்து சீட்டு யார், துரைமுருகன். மூணாவது உதயநிதி, அப்புறம்தான் மற்றவங்கெல்லாம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்றில் stalin துணை முதல்வராக இருந்தார். அப்போ கருணாநிதி பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கல பையனை. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அன்பழகன், அப்புறம் துரைமுருகன், எல்லாம் சீனியர் வச்சுட்டு தான் வச்சார் இவரை உட்கார்றதுக்கு தனியாக துணை முதல்வராக இருந்தாலும். ஆனால் ஸ்டாலினுக்கு வந்து பிள்ளை பாசம் கருணாநிதியை விட அதிகம். அதனால் அவர் எப்பவும் பக்கத்தில் இருக்கணும். ஏற்கனவே ஏ ஆறு ஆசா வந்து உட்காரும்போது தள்ளி உட்காருன்ட்டு பக்கத்தில் பையனை உட்கார வச்சுக்கிட்டாரு. இப்போ சட்டசபையில் பக்கத்தில் உட்கார வைக்க முடியலை. திரும்ப அவர் துரைமுருகன் இருக்கார், கவுத்திடுவார், நம்ம ரகசியம் பூரா தெரிஞ்சவர், அப்பா ரகசியம்லாம் ஃபுல்லாக தெரியும், கவுத்திடுவார் அப்படின்னு சொல்லி அவரை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அடுத்து ஒவ்வொரு ஆளாக உட்காந்துருக்காங்க.